ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நாளைக்கு வந்து நிறைந்த வெள்ளிக்கிழமை, அதாவது போர்க்களமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இருந்து விடுபட்டு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து உங்களாலேயே தீர்க்க முடியாத பல விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வை பெறணும்னாலும் நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு அம்மன் வழிபாட்டை பற்றியும், நாளைய தினம் அம்மன் கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளை பற்றியும் தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது நாளைக்கு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதாவது கையால் வந்து தாம்பூல குங்குமத்தை வாங்கிட்டு அதாவது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். போகும்போதே மூன்று எலுமிச்சம் பழங்களை வந்து உங்கள் கையில் வாங்கி செல்லுங்கள். அந்த பழத்தை உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி போட்டு உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் ஒன்றோடு உங்களை விட்டு விலகணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்துட்டு அம்மன் கோவில் இருக்கக்கூடிய திருசூலத்தில் அந்த எலுமிச்சம் பழத்தை வந்து குத்திட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வரணும். பிறகு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. இரண்டு செவ்வாழை பழங்களை வந்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு வெள்ளிக்கிழமை பூஜை போல வந்து மிக மிக சுலபமான முறையில் வந்து பூஜையை செய்துட்டு உங்களுடைய கஷ்டம் என்னவோ அதை மட்டும் நீங்கள் அம்மனிடம் முறையிட்டு சொல்லி தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டை முடிச்சதுக்கு பிறகு அம்மனுக்கு பிரசாதமாக வைத்த வாழைப்பழத்தை நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பகிர்ந்து உண்ணலாம். இவ்வளவுதாங்க வழிபாடு. இந்த வழிபாடு செய்து முடிச்சதுக்கு பிறகு இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள ஓம் சக்தி பராசக்தி இந்த மந்திரத்தை குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து ஒன்றாக சேர்ந்துட்டு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்கலாம். நாளையோடு போராட்டமான உங்களுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நானும் சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.